Raji Beauty and health. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இன்றைக்கி வந்து என்னென்ன சாப்பிடலாம் பார்க்கலாம். வயிற்றுப்பொருமல்,வாயுப்பிடிப்பு, வாயு தொல்லை, வயிறு மந்தம், குடல்வாதம். வயிற்றுப்பொருமலுக்கு என்ன செய்யலாம் பார்க்கலாம். வேப்பம்பூவை வறுத்து பருப்பு சாதத்துடன் பல பிசைஞ்சு சாப்பிடலாம். வேப்பம்பூ வறுத்து பொடி பண்ணி பருப்பு சாதத்துடன் பிசைஞ்சு சாப்பிடணும். அதே தான் குடல் வாதத்துக்கும் வயிற்றுப்பொருமலுக்கு என்ன சாப்பிட்றோமோ அதே சாப்பிட்டா போதும். அதே மாதிரி வயிற்றுப்பொருமல் இன்னொன்று என்ன சாப்பிட்லாம்னா கற்றாழை, சோற்று கற்றாழை இருக்குல்ல, அதை வந்து ஆலோவேரா, அதை தோல் சீவிட்டு அதை உள்ளுக்குள்ளே சதைப்பகுதியை எடுத்து விளக்கெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து பனங்கற்கண்டு சேர்த்து வெங்காயச்சாறு கொஞ்சம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு காலை மாலை ஒரு ஸ்பூன் சாப்பிட்றலாம். வாயு தொல்லைக்கு ரெண்டு விதமாக சாப்பிடலாம். விளாம்பழ மரத்தின் கொழுந்து இலைகளை வந்து கசாயம் செஞ்சு பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்கலாம். வேப்பம்பூவை வறுத்து பொடி செஞ்சு சுடுதண்ணீரில் கலந்து குடிக்கலாம். இந்த ரெண்டுக்குமே வந்து வாய் தொல்லை நீங்கும். வாயு பிடிப்புக்கு வாதம் முடக்கி மரத்தின் கொழுந்துகளை வந்து கசாயம் செஞ்சு குடிச்சிடலாம். பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்கலாம். வயிறு மந்தத்துக்கு ஜீரகத்தை வறுத்து பொடி பண்ணி தண்ணியில் சேர்த்து கொதிக்க வச்சு கருந்துளசி சாறு சேர்த்து குடிச்சிட்டு வரலாம். ரொம்ப நல்லா கேட்கும். மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ண பாருங்கள். என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raji beauty and health.